வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க டெட் பேப்பர் 2ல சோசியல் சயின்ஸ்ல 60க்கு மினிமம் 50 மார்க் வாங்குறதுக்கு ஒரு பக்காவான நோட்ஸ் தான் ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி என்ன இதுல பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்டா, இப்ப பாருங்களேன், நான் இந்த ஒரு பிடிஎஃப் எடுத்துக்கிறேன், அதாவது இந்த மெட்டீரியல் எடுத்துக்கிறேன். இப்போ இதுல 10th புக்ல இந்திய அரசியலமைப்புல வந்து ஒன்லைனர்ஸ் முழுக்க முழுக்க அப்படியே பாருங்களேன், ஜஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சரா கொடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், ரெண்டே பக்கம் தான் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது மாநில அரசுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். சரிங்களா? இதுல புக் பேக்கு எல்லாமே சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ இதுல கூட பாருங்க, புக் பேக்லாம் கூட இருக்குது. சரிங்களா? ஸோ ஒன்லைனர்ஸ். அதுக்கு அடுத்தது 10th புக்ல மாநில அரசு. ஸோ மாநில அரசுல இருந்து ஒரு ரெண்டு பக்கம் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ ரெண்டு பக்கம் முடிஞ்சிருச்சு. இது பாருங்களேன், இப்போ இந்த மெட்டீரியல் மட்டும் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், கன்ஃபார்மா 5 கொஸ்டின் வரும். உண்மையாவா? ஆமாங்க. எப்படி நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, 2023ல டெட் பேப்பர் 2ல மொத்தம் 10 நாள்ல 20 எக்ஸாம் வந்துச்சு. அதுல சோசியல் சயின்ஸ்ல 10 எக்ஸாம் வந்துச்சு. ஸோ 10 எக்ஸாம்னா ஒரு எக்ஸாமுக்கு 60 கொஸ்டின்னா 10 எக்ஸாமுக்கு 600 கொஸ்டின். இந்த 600 கொஸ்டின்ல எந்த தலைப்புல திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க, அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஓவராலா அனலைஸ் பண்ணி அதற்கான உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட், ஆன்லைன் நோட்ஸும் நம்ம கொடுத்துருந்தோம். கரெக்டுங்களா? அதில் 10th புக்கில் இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு, இதுல மட்டுமே 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ 10 எக்ஸாம்பிள் 50 கேள்வினா நமக்கு வந்து கிட்டத்தட்ட 5 கொஸ்டின் வந்துருது. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், ரொம்ப இம்பார்ட்டன்ட், 7th புக்கில் தென்னிந்திய புதிய அரசர்கள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், இது 7th புக்கில் இருக்கு. ஸோ இது 7th புக்கில் இருக்கா, இதுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா இங்க பாருங்க, 11th புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் இருக்கு பாருங்க. நான் எல்லாமே ஒன் பை ஒன்னா காட்டுறேன், உங்களுக்கு புரியும். எல்லாமே ஒன்லைனர்ஸ்ங்க. முக்கியமா இந்த பாருங்க, 11th புக்கில் வந்து பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும். சரிங்களா? இதுல இருக்கிற நோட்ஸு ஸோ ஈஸியாக படிக்கிற மாதிரி. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் இருக்கிற இதோ இருக்கு பாருங்க, தென்னிந்திய அரசர்கள். சரிங்களா? ஸோ இதில் கொஞ்சம் ஓகேவா, இவ்வளோதான். சரிங்களா? இந்த மெட்டீரியல் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 3 கொஸ்டின் கேட்பாங்க. உண்மையாவா சார்னா கண்டிப்பா. ஏன்னா இந்த தலைப்புல கிட்டத்தட்ட 38 கேள்விகள் 10 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா நமக்கு 3ல இருந்து 4 கொஸ்டின் இந்த தலைப்புல கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், இந்த நோட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டா கொஸ்டின் வித் ஆன்சர் போல்டு பண்ணி தரமான ஒரு நோட்ஸ் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு தகுந்த மாதிரி தான் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இங்க பாருங்களேன், 10th புக்கில் 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், இதுல பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம்ங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10 எக்ஸாம்ல 11 கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டே ஷிஃப்ட் தான், கிட்ட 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 நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். அதுக்கு அடுத்தது மிக முக்கியமானது 9th புக்ல தேர்தல், அரசியல் கட்சிகள் மற்றும் அழுத்த குழுக்கள். இதுல 10 எக்ஸாம்ல 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, ஃபுல்லா கொடுத்துட்டேன். சரிங்களா? இங்க பாருங்க, படிக்கிறதுக்கு உண்மையாவே ஈஸியா இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், மனித உரிமைகள். அதாவது நாங்க எப்படி பிளான் பண்ணியிருக்கோம்னா, ஒன்று நைன்த்து புக்கில் தேர்தல், அரசியல் கட்சி மற்றும் அழுத்த குழுக்களை ஒரு கொஸ்டின் கேட்கணும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நைன்த்து புக்கில் மனித உரிமைகள்ல ஒரு கொஸ்டின் கேட்கணும். ஸோ இப்போ நீங்கள் இதில் பாருங்க, 3 பக்கம் தானா, இந்த 3 பக்கம் படிச்சிட்டிங்கன்னா ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம். ஸோ இப்படி ஓகேவா? அதுக்கு அடுத்தது மக்கள் புரட்சி. கண்டிப்பாக மக்கள் புரட்சியில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இதுக்கு தனி ஒரு மெட்டீரியலாகவே கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது 10th புக்கில் அரசாங்கமும் வரிகளும். இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக 2 கொஸ்டின் வருங்க. ஸோ நாங்கள் 2 கொஸ்டின் வர மாதிரி தான் அங்கே பாருங்க, அப்படியே ஒரு பல்காக ஒரு இது போட்டிருக்கோம். எத்தனை யூனிட் இருக்கு அப்படின்னு பார்த்தா இதை பாருங்களேன். ஸோ இதில் அடுத்தது வந்து 10th புக்கில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இதை பாருங்க, இந்த ஒரு யூனிட் முடிச்சோம்னே அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க, இது ரொம்ப முக்கியங்க. 10th புக்கில் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த 3 லெசன் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின், 1 அல்லது 2 கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது இங்க பாருங்களேன், இன்னொன்று இங்க பாருங்க, இன்னொரு டாபிக் காமிக்கிறேன். இதுல இருக்கிறதுலயே 100% 2 கொஸ்டின் கேட்பாங்க. எதுல? 7th புக்கில் டெல்லி சுல்தான். சரிங்களா? ஸோ இதுல பாருங்க, முக்கியமான லைன்ஸ் எல்லாமே அழகா பிரிண்ட் தான். சரிங்களா? பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்க, கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது 11th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் இப்படி யூனிட் கொடுத்துருப்பாங்க. இதுல மட்டுமே கிட்டத்தட்ட 2 கொஸ்டின் கன்ஃபார்மா கேட்பாங்க. அடுத்தது விஜயநகர பேரரசு. இதே மாதிரி மிக மிக முக்கியமான தலைப்புகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு சேர இந்த கவர்ல போட்டு உங்க வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவோம். சரிங்களா? மொத்தம் கிட்டத்தட்ட 250 பக்கங்கள் இருக்கும். சரிங்களா? 250 பக்கம் படிச்சு முடிச்சிடலாமான்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அது பாருங்களேன், இப்போ இந்த ஒரு பக்கத்துல மொத்தம் அப்படியே பாருங்க, அழகா எடுத்தா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கிற மாதிரி ஒரே பக்கத்துல 31 கொஸ்டின். சரிங்களா? ஸோ ஈஸியாக படிச்சு முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி எடுத்துருக்கோம் லாஸ்ட் மினிட்ல படிக்கிறதுக்காகவே. சரிப்பா, இதுக்கு ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பாருங்க, 444 ரூபாய். அடேங்கப்பா, இவ்வளோ ரேட்டா அப்படின்னு கேட்டா 60 கேள்வி. ஸோ 60ல நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா 50 கேள்வி வாங்குற மாதிரி தான் இந்த நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். 250 பக்கம், ஒரு பக்கத்துக்கு உங்களுக்கே தெரியும், ஜெராக்ஸ் பண்ணா 1 ரூபாய், அதுக்கே 250 ரூபாய் ஆயிட்டா. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், போஸ்ட் ஆஃபீஸ் மூலமா அனுப்பிச்சிங்கன்னா 100 ரூபாய் வித் கவரும் சேர்த்து. சரிங்களா? இந்த கவரோட. ஸோ இப்பயே பார்த்தா 350 ரூபாய் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இதர செலவுகள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால தான் நாங்கள் இந்த ப்ரைஸ் வச்சிருக்கோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கங்க. இல்லை இல்லை நான் வந்து ஃப்ரீயாகவே படிச்சுக்கிறேன்னா நம்ம வெப்சைட்ல இதுக்கான டாபிக் எல்லாமே ஒன்லைனராக இருக்குது. ஸோ இதை ஆன்லைனில் படிக்கிறவங்களுக்கு 100% ஃப்ரீ தான். இல்லைப்பா என்னால் ஆன்லைன்லாம் படிக்க முடியாது, எனக்கு புக்காக கொடுத்துருங்க, நான் நைட்டும் பகலுமா வீட்லேயே படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? ஸோ இதனால நாங்கள் காசுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம் அர்த்தம் கிடையாது. ஃப்ரீயாக இருக்குது, வெப்சைட்டில் ஃப்ரீயாக இருக்குது, அதை பார்க்குறவங்க பார்த்துக்கலாம், முடியாதவங்க மட்டும் வாங்கிக்கலாம். சரிங்களா? 444 ரூபாய். சப்போஸ் நீங்கள் தமிழ் மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், அவங்க கிட்ட கேளுங்க, உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. சரியா? ரைட்டு. இப்போ நீங்கள் 444 ரூபாய் ஒன்று இது பாருங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அக்கௌண்ட் டீட்டெயில் கொடுக்குறேன். இல்லைனா கூட இந்த வீடியோ அப்படியே பாஸ் பண்ணி UPI number 2 கொடுத்துருக்கேன், எய்தரா இதில் ஏதாவது ஒன்று, அல்லது QR code. இங்கே பாருங்க, 2 QR code இருக்குது. இப்படியே நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் அல்லது இதில் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று பேமெண்ட் பண்ணிங்க. பேமெண்ட் 444 ரூபா பேமெண்ட் பண்ணிட்டோன்னே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டு, அதுக்கப்புறம் நான் ADDRESS FORMAT எழுதியிருக்கேன். உங்களுக்கு வந்து உங்கள் ஏரியாவில் இப்போ கொரியர் வரும், இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக தான் வரும். ஸோ எதுன்றத சொல்லிடுங்க. அதுக்கு அடுத்ததாக உங்கள் பேர், அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ, Door No., அப்புறம் தெரு பேர், எந்த வில்லேஜு, அதுக்கப்புறம் தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, இதெல்லாம் கண்டிப்பாக எழுதிடணும். முக்கியமாக பின்கோடு, பின்கோடுலாம் வராது. நெக்ஸ்ட்டு வந்து முக்கியமாக செல்ஃபோன் நம்பர். செல்ஃபோன் நம்பர் உங்கள் நம்பர் தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் இருக்க யார் நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். ஏன்னா போஸ்ட்மேனோ அல்லது கொரியர் மேனோ எடுத்துகிட்டு வந்தாருன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணி தான் கேட்பாங்க, நிற்கிறீங்களா இல்லையான்னு. நீங்கள் ஃபோன் எடுக்கல, 2 முறை எடுக்கலைன்னா அவங்க ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுவாங்க. அதனால கரெக்டாக நீங்கள் எடுக்கிற நம்பராக கொடுங்க, யார் நம்பர் இருந்தாலும் பரவாயில்லை. இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணீங்க, டைப் பண்ணிட்டு இதோ பாருங்க, 7448448356, 7448448356 இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சு விட்ருங்க. அனுப்பிச்ச உடனே 2 டேஸில் உங்கள் வீட்டுக்கே வந்துடும். சப்போஸ் இப்போ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா மேக்ஸிமம் 1 வீக்கில் வந்துடும். 5 நாள் 6 நாள் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ நீங்கள் முதல் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு 2 நாள் அனுப்பிச்சிருவோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒரு நாளைக்கு 50 தான் வாங்குறான்னு வச்சுங்க. நீங்கள் 51வது ஆளாக இருந்தால் அடுத்த நாள் தள்ளி போகும், அவ்வளோதான். அதுக்காக தான் சொல்கிறேன், மேக்ஸிமம் 1 வீக்கில் உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும். ஸோ இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் இருக்குது. 15 நாளில் இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாகவே நீங்கள் இதில் முழு மதிப்பெண் வாங்கலாம். இந்த யூனிட்ல கேட்டால் இதுலேருந்து தான் கேட்டாகும். அந்த மாதிரி ஒரு வெறி விடாம தான் எடுத்து கொடுத்துருக்கோம். இல்லைப்பா நான் டெமோ பார்க்குறேனே, எப்படி இந்த நோட்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்றதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லாஸ்ட் எண்டில் டெமோ PDF அப்படின்னு கொடுத்துருப்பேன். அந்த டெமோ PDF open பண்ணி படிச்சு பாருங்க. ஓகே அப்படின்னா வாங்கிக்கோங்க. நான் அதுக்கு டெமோவும் கொடுத்துட்டேன். ஓகே, கிளியரா புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறுபடியும் சொல்லிட்டேன், முழுக்க முழுக்க இது பேமெண்ட்டுக்காக கிடையாது, ஜஸ்ட் இதுக்கு செலவு தான். இதை டைப் பண்ணி கொடுத்தவங்களுக்கு நாங்கள் பேமெண்ட்லாம் கொடுக்கணும்ல, அந்த செலவு தான் கேட்டிருக்கோம். இதை நம்ம 100% ஃப்ரீயாகவும் கொடுத்துட்டோம். அப்போ வாங்க முடியாது, அதாவது ஆன்லைன் டெஸ்ட் எழுத முடியாதவங்களுக்கு பேமெண்ட்டாக கொடுக்குறோம், அவ்வளோதான். சரிங்களா? கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.